கோவிடுக்கு முன்னாடி கொழும்புக்கு வந்தது. அதுக்கப்புறம் இங்கே என்னென்னமோ நடந்துருச்சு. இதையும் பார்த்துட்டு போயிடுவோம்னு வந்தேன். ஏன்னா வரும்போது சின்ன விமானத்தில் வந்தோம். பலாலின்னு ஒரு ஏர்போர்ட் இருக்குது யாழ்ப்பாணத்தில். அது வந்து ஒரு தட்டாம்பூச்சி மாதிரி ஒரு விமானம் வருது. அதெல்லாம் நீங்கள் பிரயாணம் பண்ணீங்கன்னா தான் தெரியும். அதில் ஏறி வந்தோம். சரி, திரும்பும் போதாவது கட்டுநாயக்காவிலேருந்து போவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் ஆசையில் வந்துட்டேன். என்ன தோசைன்னு போய் பார்த்தா கடையில் போட்டிருக்கிற விலை பயமாக இருக்கு. மதிய உணவு 1500 ரூபாயா? தமிழ்நாட்டில் நம்ம சம்பளமே அவ்வளோதானேயா? நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் இல்லாத ஒரு சந்தோஷம் இந்தியர்களுக்கு இங்கே வந்தால் இருக்கும். இங்கே தான் நம்ம ரூபா கொடுத்தா 4 ரூபா திருப்பி தராங்க. மற்ற ஊரில் எல்லாம் நம்ம ரூபா கொடுத்தா 3/4 ரூபா 1/4 ரூபா தருவான். இங்கே 1 ரூபா கொடுத்தா 4 ரூபா, 100 ரூபா கொடுத்தா 400 ரூபா. அப்புறம் இன்னமும் இயற்கை எழில் மீதமாக இருக்கிற ஒரு நாடு அப்படின்னா அது இலங்கை தான். அது ரொம்ப அழகான ஒரு நாடு. எங்கே பேசுகிற தமிழையும் விட இந்த ஊர் தமிழ் ரொம்ப இனிமையானது, காதுகளில் கொஞ்சுகிறது, கேட்கவே நல்லா இருக்கு. பெரும்பாலும் தமிழில் பேசுகிறாங்க. நாம் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் இந்தியாவில் பேசி அவ்வப்போது இலவச இணைப்பு இந்த வந்து குறுக்க பேசுனாங்கல்ல, அது மாதிரி தமிழை சேர்த்துக்குவோம். அதனால் மொழிக்கு முக்கியத்துவம் தருகிற ஒரு தமிழ் பேசுகிற மண் இது. இங்கே வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒன்றே ஒன்று தான் கொஞ்சம் ஒத்துக்க மாட்டேங்குது, எந்நேரமும் புட்டு புட்டா பிட்டா. நான் மதுரையிலிருந்து வர்றேன், அங்கே தான் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தார். ஆனாலும் நாங்கள் புட்டை விட்டு விலகிட்டோம். நீங்கள் சிறந்த உணவு வருகன்னு போனால் புட்டு தான் இருக்கு. இதை விட சிறந்த உணவுனா இடியாப்பம். அதுக்கு பேர் என்னது? சம்பலா. அது இங்கிலீஷில் போட்டிருக்கான் ஸ்ட்ரிங் ஹாப்பர் அப்படின்னு. ஆப்பத்தில் முட்டையை ஊற்றி எக்கு ஹாப்பர்ன்றான். நாங்கள் எல்லாரும் ஆப்பத்தையும் முட்டையும் பிரித்து வச்சு பார்த்துருக்குறோம். இது இந்த ஊர் உணவில் தான் கொஞ்சம் தடுமாற்றம் எங்களுக்கு, ஒத்து வர மாட்டேங்குது, அந்த டேஸ்ட் ஒத்து வர மாட்டேங்குது. மற்றபடி ஊர் ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாரும் ஹெல்மெட் போடுறாங்க ஐயா. எவ்வளோ பெரிய ஆச்சரியம். நம்ம ஊரில் ஹெல்மெட்டை தூக்கி முன்னாடி அந்த பெட்ரோல் டேங்கில் வச்சுட்டே போவான் ஜம்முன்னு. இங்கே குட்டி பிள்ளைங்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும் எல்லாரும் ஹெல்மெட் போடுறாங்க. ஊர் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் ஒரு 8 மணி நேரம் பயணம். எங்களை கூட்டிகிட்டு வந்தார் தம்பி பிரபாகரன். அதாவது ஒரு மனுஷனை கூட்டிகிட்டு போகும்போது தைரியம் சொல்லி கூப்பிட்டு போவாங்கல்ல, நீங்களாம் போயிருக்கீங்களா இல்லையா ஐயா? அவர் சொன்னார், ஒரு 2 மணி நேரம் ஒரு சின்ன இடைவெளி, 2.5 மணி நேரம் ஒரு சின்ன இடைவெளி, டீ சாப்பிட்றோம், திரும்ப 2 மணி நேரம் நாம் கொழும்புக்கு போயிடுவோம்னாரு. நம்பி ஏறிட்டோம் ஐயா. சின்ன பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்கல்ல, ஒரு நாள் தான், இன்னைக்கு மட்டும் போயிட்டு வந்துரு, இனிமே போக வேண்டாம்னு அம்மா சொல்லும். அது மாதிரி எங்களை கூட்டிகிட்டு வந்து மத்தியானம் 1:30 மணிக்கு கிளம்பி 4:30 மணிக்கு பார்த்தா 100 சில்லற கிலோமீட்டர் தான் போயிருக்கோம். இந்நேரம் தமிழ்நாட்டில் மதுரையிலேருந்து சேலத்துக்கே போயிருப்பான். 100 சில்லற கிலோமீட்டர் தான் போயிருக்கோம், நிறுத்திட்டோம். இதில் அங்கங்கே காவல்துறை ஸ்பீடு கன்னோடு நிற்கிது. அதை சொல்றதுக்கு லைட் அடிச்சு காட்டுறாங்க. அது மட்டும் சூப்பர். முன்னாடி வர்றவன் சொல்றான் நிற்கிது, கவனமாக போகணும். வந்தோம் யா வந்தோம். கடைசியில் ராத்திரி 10:30 மணிக்கு வந்தோம். இறங்குனா இறங்க முடியலை வண்டியை விட்டு. அவர் சொல்றாரு, வந்துருச்சுங்க இடம், இறங்குங்கண்ணா. சீட்டோட ஒட்டி இருக்கு, பேஸ்ட் போட்டு ஒட்டின மாதிரி இருக்கு, எப்படி இறங்குறது? யாருக்காவது தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னா ஒரு வண்டியில ஏற்றி 2 தடவை யாழ்ப்பாணத்துக்கு கொழும்புக்கு கூட்டு போனீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் அவன் எந்த ஊருக்கு போக மாட்டான். நான் பேசாம என்ன அகத்தாய்வா அதுல போய் தியானமாவது பண்றேனே தவிர வண்டி ஏறி போக மாட்டேன்னு முடிவெடுத்துருவான். அந்த மாதிரி ஏற்பாடு ஒவ்வொன்றும் பண்ணி இடையில வடை கடைக்கு போனால் வடை ஒன்று அணுகுண்டு சைஸில் இருக்கு. சண்முகாசுக்கு போய் தெரியாம வடை வாங்கிட்டோம். பக்கத்து டேபிளுக்கு பிச்சு பிரித்து கொடுக்கலாம் போல. அண்ணே ஒரு பாதி நீங்கள் வச்சுக்கோங்கண்ணே, இதில் 1/4 ஏக்கர் நீங்கள் வச்சுக்கோங்க, 1/4 ஏக்கர் நான் அவ்வளோ சைஸாக வச்சிருக்கிறீங்க, எல்லாம் பெருசு பெருசாகவும் வேடிக்கையாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பயணம் பண்ணி இங்கே வந்திருக்கிறோம். வந்த இடத்துல ஒரு மரியாதைக்கு என்னை பேச சொன்னாங்க. ஏன்னா இங்கே பேச வேண்டியது அருள்நிதி பாரதி பாஸ்கர் அவர்கள். கரெக்டு தானேங்க? நீங்களாம் அமைதியாக இருக்கிறத பார்த்தா அவங்க பயந்துட போகிறாங்க.
பாரதி பாஸ்கர் அவர்கள் தமிழகத்தின் மிகச்சிறந்த பேச்சாளர். எனக்கு தெரிய பார்க்கிறவர்கள் எல்லாரும் நேசிக்கிற ஒரு தமிழ் பெண் இருக்கிறார்கள் என்றால் நேசிக்கிற, மதிக்கிற, கேட்கிற, காத்திருக்கிற, அவங்க எப்ப பேசுவாங்கன்னு நாங்க காத்திருக்கிறோம்னு சொல்லுகிற அளவு மிகச்சிறந்த பேச்சாளர். பல காலம் தமிழ் மண்ணில நல்ல விஷயங்களை சொல்லி வருகிறார். நாம் மறந்து போன விழுமியங்கள், ஒழுக்க குறியீடுகள், பாரத மகாபாரத கதை, மிகச்சிறந்த இலக்கிய வடிவங்களை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு, குறிப்பாக அயலக மண்ணிலே புலம்பெயர்ந்து வாழுகிற மக்களுக்கு, அவர்கள் குடும்பங்களுக்கு வழங்கி வருகிற பெரும் பணியை செய்பவர் பாரதி பாஸ்கர் அவர்கள். எங்க பட்டிமன்ற குழுவில் திரு பேராசிரியர் ஐயா பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்களுக்கு ரொம்ப பிரியமான ஒரு மகள். என்ன ஒன்னே ஒன்று என்னைய கண்டா எரிஞ்சு எரிஞ்சு பேசுவாங்க. நான் என்ன சொன்னாலும் அது தப்புன்னுவாங்க. இன்னைக்கு அப்படி சொல்ல மாட்டாங்க. அதுக்கு தான் இவ்வளோ நீளமாக சொன்னது. அவங்க உங்களோட பேச போகிறாங்க. நான் ஒரே ஒரு முறை ஆழியாரில் மகரிஷி ஐயாவை சந்திச்சிருக்கிறேன். 2000வது ஆண்டில், அந்த ஆகஸ்ட் 14ஆம் நாள்னு நினைக்கிறேன். 2000வது ஆண்டில் அவருக்கு 90வது பிறந்த நாள். அப்போது நானும் பேராசிரியர் ஐயா சாலமன் பாப்பையா அவர்களும் அங்கே போயிருந்தோம். அவரை நேரில் பார்க்கிற தரிசிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த ஒரு தகுதியில் தான் இந்த மேடைக்கு வந்தேன் நான். நிறைய பேருக்கு அவரை நேரில் பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருக்காரு. மிகப்பெரியவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த வேதாத்திரியத்தை மக்கள் மத்தியில் எடுத்து செல்லவும், வாழ்நாள் முழுக்க மனக்கட்டுப்பாட்டோடு, ஆன்ம பலத்தோடு, உடல் நலத்தோடு வாழவும் இந்த பயிற்சிகளை இவர்கள் செய்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கிற எல்லாரும் தயவு செய்து இதை பயன்படுத்துங்க, தொடர்ந்து போங்க. இனி உங்களோடு திருமதி பாரதி பாஸ்கர் அவர்கள் உரையாட இருக்கிறார். அவரையும் வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.